Hello friends, welcome to our channel. இது உங்கள் தமிழ் முடிவிலி. உங்களுக்கு புதுசாக business ஸ்டார்ட் பண்ணணும்னு ஐடியா இருக்கா? அதுவும் franchise business. Franchise business start பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான 10 விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிற அந்த 10 விஷயங்கள் நீங்கள் business ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து டைப் ஆஃப் business. என்ன டைப் ஆஃப் business நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். நீங்கள் சூஸ் பண்ணுற business வந்து நம்ம லாங் டைமாக ரன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கணும். செகண்ட் ஒன் வந்து சூஸிங் எ ஃப்ரான்ச்சைசர். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு business வந்து ஃப்ரான்ச்சைஸியாக கொடுக்குறேன்னு ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா அந்த ஃப்ரான்ச்சைசர் வந்து அந்த பிஸ்னஸை மினிமம் 3 இயர்ஸ் ஆவது சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணியிருக்கணும். இதுதான் ஃப்ரான்ச்சைசி விடுறதுக்கு ஃப்ரான்ச்சைசருக்கு minimum eligibility criteria. Third one, analyse the business. இப்போ நீங்கள் புதுசாக ஒரு franchise business ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி அந்த ஃப்ரான்ச்சைசர் ஃப்ரான்ச்சைஸ் விட்டுருக்கிற இடத்துக்கு போய் நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். இந்த அப்சர்வேஷன் அப்படிங்கிறது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கக்கூடாது. மினிமம் 1 வீக்காவது நீங்கள் அந்த பிஸ்னஸை அப்சர்வ் பண்ணணும். Fourth one, how long run. அதாவது இந்த business வந்து நீங்கள் எவ்வளவு நாள் எடுத்து ரன் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். இந்த business வந்து உங்களுக்கு ஷார்ட் டேர்மாக இல்லை லாங் டேர்மாக அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருந்தால் தான் நீங்கள் ஒரு business பண்ணவே முடியும். Fifth one, budget. இப்போ நீங்கள் ஃப்ரான்ச்சைசி எடுக்க போகிற பிஸ்னஸினுடைய பட்ஜெட் எவ்வளோ அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். எப்போவுமே அவங்க சொல்கிற பட்ஜெட்டை விட ஒரு குறிப்பிட்ட பஃபரிங் அமௌண்ட் உங்கள் கையில் இருந்துகிட்டே இருக்கணும். இந்த பஃபரிங் அமௌண்ட் அப்படிங்கிறது அவங்க சொல்கிற பட்ஜெட்லேருந்து 50% ஆஃப் அமௌண்ட் உங்கள் கையில் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கணும். சிக்ஸ்த்து ஒன் வந்து லொக்கேஷன். இந்த லொக்கேஷன் தான் இருக்கிறதுலே இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். உதாரணத்துக்கு ஒரு பூக்கடை அப்படின்னா கோவில் முன்னாடி போடலாம். இல்லை ஒரு டீ கடை அப்படின்னா மக்கள் அதிகமாக வந்துட்டு போகிற ஸ்கூல்ஸ், காலேஜஸ், கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் இருக்கிற இடத்துல போடலாம். செவன்த் ஒன், பிராண்டு. இப்போ நம்ம புதுசாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அதை பிராண்டை க்ரியேட் பண்ணி மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துறதுக்கு சில மாதங்கள் சில வருடங்கள் ஆகலாம். அதுவே ஆல்ரெடி பாப்புலராக இருக்கிற பிராண்டை நம்ம சூஸ் பண்ணும்போது மக்கள் ஆட்டோமேட்டிக்காக தேடி வருவாங்க. நமக்கும் business நல்லா சூடு பிடிக்கும். ஸோ நீங்கள் ஃப்ரான்ச்சைசி எடுக்க போகிற பிராண்டிங் ஆனது மக்கள் மத்தியில் நல்லா பாப்புலரான பிராண்டாக அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். எயித் ஒன் வந்து ஃப்ரான்ச்சைசி பீரியட் அண்ட் ட்ரைனிங். அதாவது அந்த ஃப்ரான்ச்சைசர் அவருடைய பிஸ்னஸை நமக்கு எவ்வளோ வருஷத்துக்கு ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறாரு அப்படிங்கிறத அக்ரிமெண்ட்டை க்ரியேட் பண்ணி ரெண்டு பேரும் அண்டர்சைன் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இதுலேயே வந்து ட்ரைனிங்கும் வந்துடும். அதாவது இந்த ஃப்ரான்ச்சைசர் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நமக்கு எவ்வளோ மாதங்கள் இல்லை எவ்வளோ நாட்கள் ட்ரைனிங் கொடுக்குறாரு அப்படிங்கிறத அந்த பிஸ்னஸை பொறுத்து இருக்குது. ஸோ அந்த ட்ரைனிங்கும் அவர் வந்து நமக்கு கொடுக்கணும். நைன்த் ஒன் வந்து ப்ராஃபிட் அண்ட் ஷேர். அந்த ஃப்ரான்ச்சைசருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய ஷேர் கண்டிப்பாக வந்து அக்ரிமெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். சேல்ஸில் இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நம்ம அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட்டில் மென்ஷன் பண்ணி ரெண்டு பேரும் அக்னாலஜ்மெண்ட் பண்ணி சைன் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது, அவருக்கு கொடுக்க வேண்டிய ஷேர் போக நமக்கு ப்ராஃபிட் எவ்வளோ நிற்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து கால்குலேஷன் பண்ணி வச்சுக்கணும்.
10th one, study the agreement carefully. Once agreement generate ஆனதுக்கப்புறம் அந்த அக்ரிமெண்ட்டை நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்க்கணும். ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் லைன் வரைக்கும் நீங்கள் படித்து பார்க்கணும். சப்போஸ் உங்களுக்கு அந்த அக்ரிமெண்ட்டில் இருக்கிற வேர்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு புரியல, இல்லை டவுட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல்கிட்ட கொடுத்து கூட நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு இந்த அக்ரிமெண்ட்டை ஃபுல்லாக படித்து பார்க்காம சைன் பண்ணிடாதீங்க. பின்னாடி அதுவே உங்களுக்கு ப்ராப்ளமாக வரக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த 10 பாயிண்ட்டையும் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஸ்டடி பண்ணீங்க அப்படின்னாலே ஃப்ரான்ச்சைசி பற்றின ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிரும். நீங்களும் franchise business ஸ்டார்ட் பண்ணி அதில் வெற்றியும் பெறலாம்.
கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது.